உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திடமிருந்து நகராட்சி நிர்வாகத்திற்கு ஒப்படைக்கப்பட்ட இடத்தில் உள்ள அறுநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகளை நவீனப்படுத்தி நகராட்சிக்கு வருவாயை பெருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகர்மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேருந்து நிலையம் அருகே உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமாக சுமார் ஏழு ஏக்கர் எண்பது சென்ட் இடம் இருந்தது. இந்த இடத்தில் உசிலம்பட்டி தினசரி சந்தை, பூக்கடைகள், தரை வாடகை கடைகள், வணிக வளாக கடைகள் என சுமார் அறுநூற்றுக்கும் அதிகமான கடைகள் இயங்கி வந்தன. இந்நிலையில் உசிலம்பட்டி பேருந்து நிலைய விரிவாக்க பணிக்காக ஊராட்சி ஒன்றிய இடத்தை தேர்வு செய்து இடத்தை பெற்றுத்தர அரசுக்கும் இரு நிர்வாக தலைமைக்கும் கோரிக்கை வைத்த சூழலில் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமாக இருந்த ஏழு ஏக்கர் எண்பது சென்ட் இடத்தை முழுவதுமாக நகராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைக்க அரசு ஒப்புதல் அளித்த நகராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. பேருந்து நிலைய விரிவாக்க பணிக்காக ஒரு ஏக்கர் நிலம் போக மீதமுள்ள இடத்தில் உள்ள ஆறுநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகளை நூறு ஆண்டுகள் பழமையான கட்டமைப்புடன் அப்படியே வைத்துக்கொண்டு வாடகை வசூல் செய்ய கடந்த நகர்மன்ற உறுப்பினர் கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கடைகளை நவீனப்படுத்த கோரி அனைத்து கவுன்சிலர் கவுன்சிலர்களும் புறக்கணித்து தீர்மானத்தை ரத்து செய்தனர். இந்நிலையில் இன்று உசிலம்பட்டி நகராட்சி அலுவலகத்தில் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் இணைந்து ஆறுநூறு கடைகளையும் வணிக வளாக கடைகளாக நவீனப்படுத்தி ஏற்கனவே பயன்படுத்தி வரும் விவசாயிகள், வியாபாரிகளுக்கு முன்னுரிமையுடன் கடைகளை வழங்கி வருவாயை பெருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகராட்சி ஆணையாளர் இளவரசுவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். பேட்டி பூமா ராஜா, அதிமுக நகர்மன்ற உறுப்பினர். மதுரை மாவட்ட செய்திகளுக்காக வீரசேகர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
நகராட்சிக்கு வாடகையை பெருக்க வேண்டும், அதாவது வருவாய் பெருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இதை தற்போது உள்ள நிலையில் அப்படியே தரவாடகைக்கு விட வேண்டும் என்று கூறிய தீர்மானம் கடந்த கூட்டத்தில் இருபத்தி ஏழாவது இருபத்தி ஆறாவது தீர்மானமாக கொண்டு கொண்டு வரப்பட்டது. அந்த நடந்த தீர்மானத்தை நாங்கள் அனைத்து கவுன்சிலர்களும் இருபத்தி மூணு நகர்மன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து அதை அனைவருமே எதிர்த்து அது செய்யக்கூடாத தவறு என்று கூறி, நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் போட்ட திட்டப்படி கடைகள் வணிக வளாகங்களை கட்டி அலுவலகத்திற்கு அலுவலக கட்டடங்கள் கட்டுங்கள், இது போன்ற கட்டடங்கள் கட்டி இருக்கின்ற வியாபாரிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து வாடகை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் வருமான வரி வருவாய் வருவாயை கூட்ட முடியும், நகராட்சிக்கு அதிக வருவாய் வரும். மேற்கொண்டு நகராட்சி அழகான நகராட்சியாக இருக்கும், யூனியன் ஆஃபீஸ் இருந்த மாதிரியே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ஏகமான சொல்லி நிறுத்தி வச்சுருந்தோம். ஆனால் இப்போ அதை மீண்டும் அதை வாடகைக்கு விடுறது மாதிரி எங்களுக்கு பேச்சு வந்துச்சு. அதனால் அதை நிறுத்தி வைக்க சொல்லி நாங்கள் எல்லா கவுன்சிலரும் சேர்ந்து இப்போ எதிர்ப்பு மனு கொடுத்து தாவா மனு கொடுத்து வந்திருக்கோம். அதான் புதுசாக கட்டணம், கட்டடம் கட்டி வாடகைக்கு விடணும். ஆணையாளர் நான் நடவடிக்கை பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் எந்த கட்டுறேன்னு சொல்லலை, நீக்கிறேன் நிறுத்துறேன்னு சொல்லலை, மனுவை வாங்கிட்டார், அவ்வளோதான். எங்களுக்கு வந்து நமக்கு நகராட்சி நல்லா இருக்கணும், வருவாய் கூட்டணும், அதுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. பாருங்க, இந்த கட்டடம்லாம் பழைய கட்டடம், கிட்டத்தட்ட நூறு வருஷம் முதல் கட்டுறோம், அதை அப்படியே வாடகை விட்டா என்ன செய்ய முடியும்? அதனால புதுசாக கட்டடம் கட்டி இருக்கிறவங்க முன்னுரிமை கொடுங்க, தப்பு இல்லை. இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து மிச்சத்தை வந்து தேவையில்லாத ஆளுகள் மற்ற ஆளுகளுக்கு நம்ம டெண்டர் மூலியமாவோ எப்படியோ வாடகைக்கு விட்டு நிதி நிலைமை நகராட்சி விதிக்குட்பட்டு அதை செஞ்சுக்கிறோம்னு சொல்லி இப்போ மனு கொடுத்து வந்துருக்கோம்.